எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான பசலைக்கீரையை பயன்படுத்தி ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். பசலைக்கீரை வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அந்த கீரையோட தண்டு இருக்கு இல்லையா, அது பீட்ரூட் கலர் மாதிரி அந்த மாதிரி கலர்லேயே வந்து இதோட காய் வந்து இருக்கும். அதை வந்து அமுக்கி பார்த்தோன்னா அதுலேருந்து சாறு வரும். அது கையில் நம்ம வந்து சாயம் மாதிரி எல்லாம் பிடிக்கும், நல்லாயிருக்கும். அந்த கலர்லேயே வந்து அந்த சாயம் வந்து இருக்கும். இந்த கீரை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முன்னாடி சின்ன வயசுலேயே எங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி கீரைகள்லாம் உண்டு. கடைகள் இதெல்லாம் விற்கிறதில்ல. அதனால் இந்த கீரை வந்து இப்போது கடையில் விற்கிறதில்ல. ஸோ நம்ம வீட்டில் ரொம்ப ஈஸியாகவே வளர்க்கலாம். சின்ன தண்டு வச்சாலே வந்துருங்க. இந்த மாதிரி கீரை வந்து நான் கொஞ்சம் பறிச்சுக்கிறேன். பறிச்சுட்டு நான் இன்றைக்கி வந்து துவரம்பருப்பு போட்டு வந்து நான் கூட்டு பண்ண போகிறேன். ஸோ ஒன்லி துவரம்பருப்பு தான். ஸோ துவரம்பருப்பு தேவையான அளவு எடுத்து அதை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் சீரகம், அப்புறமா மீடியம் சைஸ் தக்காளி பழம், ஒரு தக்காளி பழம், ஒரு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றி நான் வந்து குக்கரில் வந்து விசில் விட்டு வேக வைக்க போகிறேன். பருப்பு எந்த அளவுக்கு நீங்கள் வேக வைப்பீங்களோ அந்த அளவுக்கு வைக்கலாம். நீங்கள் கீரை வந்து இந்த கீரையை வந்து இந்த பருப்போடு சேர்த்து வேகப்படாதீங்க. பொதுவாக வந்து இந்த பசலைக்கீரை அப்புறம் பாலக்கீரை இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஒரு வழுவழுப்பு தன்மை மாதிரி இருக்கும். அப்போ நம்ம பருப்போடு சேர்த்து வேக வைக்கும்போது அந்த டேஸ்ட்டு வந்து நல்லாவும் இருக்கிறதில்ல, ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது நல்லாயிருக்கும். அந்த பருப்பும் கீரையுமே உங்களுக்கு வந்து வெந்திருக்கும். ஆனால் அந்த கொலகொலப்பு தன்மை வந்து இருக்காது. ஸோ இப்போ வெந்த அந்த பருப்பில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பசலைக்கீரையை வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த பருப்பு கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது தண்ணி. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. நீங்கள் தண்ணி உங்களுக்கு அளவு ஏற்கனவே பருப்பில் இருக்க தண்ணி போதும்னா நீங்கள் தண்ணி தேவை ஊற்ற வேண்டியதில்லை. நீங்கள் வந்து கீரையை அப்படியே டேரெக்டாக போட்டு நல்லா குக் பண்ணிடலாம். இந்த கீரை வந்து நல்லா ஓரளவு வெந்து வரணும். பார்த்தீங்களா எவ்வளோ நிறைய இருந்துச்சு, டக்குன்னு வந்து அமுங்கிருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நல்லாவே வேகணும். நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இது வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஸோ அது வரைக்கும் இது நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து கீரை வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும். உங்களுக்கு அந்த கலரே வந்து கீரையில் அந்த ஓரத்தில் இருக்கிற அந்த தண்டு கலர் வந்து அதில் நல்ல சாயம் இறங்குன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. சூப்பராக இருக்குங்க அந்த கீரை. நீங்கள் சமைச்சு பாருங்கள். ஸோ இது இப்போ நல்லா வெந்துருச்சு. வெந்த உடனே இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்ருங்க. ஆற விட்டுட்டு மத்தோ இல்லைன்னா ஹேண்ட் பிளெண்டர் உங்ககிட்ட இருந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் கடைஞ்சிக்கோங்க. ரொம்ப அரைக்க வேண்டாம், ரொம்ப அரைச்சா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ கடைஞ்ச மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் வச்சு அந்த விப்பர் பட்டன் இருக்கு இல்லையா, ரிவர்ஸ் பட்டன் விப்பர் பட்டன்லாம் 2 வாட்டி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னாங்கன்னா கரெக்டாக கடைஞ்சி வந்துடும். அந்த அளவுக்கு வந்தால் போதும். அதுக்கப்புறமா தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ அதுக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். நம்ம வந்து தாளிப்புக்கு வழக்கம் போல் எண்ணெய் காய வச்சாச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா வடிக்க விட்ருங்க. நம்ம வந்து இதில் வந்து வேறு காரம் எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா நம்ம வந்து பச்சை மிளகா வந்து அதில் சேர்த்துக்கிறோம். இதில் வந்து காஞ்ச மிளகா சேர்க்க போகிறோம். இந்த காரமே இதுக்கு போதும். இப்போ கடுகு வெடித்ததுக்கப்புறமா காஞ்ச மிளகா வந்து கிள்ளி போட்டுக்கோங்க. நான் ஒரு 2லேருந்து 3 காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கிறேன். கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை இதை சேர்த்துட்டு கொஞ்சம் வெங்காயத்தையும் இதை போட்டு நல்லா வதக்கி அதில் சேர்த்துக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு குழம்பு மாதிரி இருக்கும். இது கூட்டுன்னு நீங்கள் சாப்பிட்றத விட குழம்பு மாதிரி சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வெங்காயம் தாளித்து கொட்டி போட்டு நீங்கள் சமைச்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த கீரை கடையல் வந்து நீங்கள் அதில் ஊற்றி நீங்கள் நல்லா சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். காரத்துக்கு நீங்கள் வேணால் இன்னும் பச்சை மிளகா கொஞ்சம் கூட கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், வாசனையும் நல்லாயிருக்கும். ரொம்பவே சூப்பரான இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.